வெறும் வயிற்றில் சீரக தண்ணீர் குடிப்பதால் மாற்றத்தை உணரலாம். சீரகம் ஒரு மருத்துவ மூலிகையாகும். சீரகம் சீரகம் என்பது இதற்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஏனெனில் வயிற்றுப்பகுதியை சீரமைப்பதில் பெரும் பங்காற்றுகிறது. தினமும் சீரகத்தை நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் சிறிது எலுமிச்சையை பிழிந்து இரண்டு வாரத்திற்கு தினமும் காலையில் குடித்து வர விரைவில் உடல் எடை குறைந்திருப்பதை உணரலாம். நச்சுக்களை வெளியேற்றிவிடும். தண்ணீரானது உடலின் மூலை முடுக்குகளில் தங்கியுள்ள நச்சுக்களை சிறுநீர் மூலமாக வெளியேற்றிவிடும். இதனால் உடலானது நச்சுக்களின் சுத்தமாக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரை குடித்து வந்தால் உடலின் மெட்டபாலிக் விகிதமானது இருபத்தி நான்கு சதவீதம் அதிகரிக்கும். இதனால் உண்ணும் உணவானது விரைவில் செரிமானமடைந்துவிடும். தலைவலி குறையும். சீரகம் உடலில் கெட்ட கொழுப்புகள் சேர்வதை தடுத்து கலோரிகளை எரிக்கும். பெரும்பாலானோருக்கு உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருப்பதால் தலைவலி அடிக்கடி ஏற்படும். அத்தகையவர்கள் தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் உடலின் நீர்ச்சத்தானது அதிகரித்து தலைவலியானது குறையும். குடல் சுத்தமாகும். அதிகாலையில் வெறும் வயிற்றில் சீரக தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளில் முதன்மையானது குடலானது சுத்தமாகும். அதற்கு தண்ணீர் குடித்தவுடன் சிறிது நேரத்திலேயே மலம் கழிக்கக்கூடும். இப்படி தினமும் தவறாமல் மலம் கழித்தாலேயே உடலில் உள்ள கழிவுகளானது முற்றிலும் வெளியேறிவிடும். பொலிவான சருமத்தை கொடுக்கும். குடலானது சுத்தமாக இல்லாவிட்டால் முகத்தில் பருக்கள் வர ஆரம்பிக்கும். இப்படி பருக்கள் வந்தால் சருமமானது அழகை இழந்துவிடும். எனவே தினமும் சீரக தண்ணீரை குடித்து வந்தால் குடலியக்கம் சீராக நடைபெற்று முகம் பருக்களின்றி பொலிவோடு இருக்கும். எடையை குறைக்க உதவும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் அதிகாலையில் வெறும் வயிற்றில் சீரக தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் தங்கியுள்ள நச்சுக்களுடன் உடலின் மெட்டபாலிசம் அதிகரிப்பதால் தேவையற்ற கொழுப்புகளும் கரைந்து வெளியேறி உடல் எடை குறைய உதவியாக இருக்கும். ஞாபக சக்தி. ஜீரக தண்ணீரை தினமும் குடித்து வருபவர்களுக்கு மூளையின் செல்கள் புத்துணர்ச்சியடைகின்றன. இதனால் உடலில் நல்ல சுறுசுறுப்பு தன்மை ஏற்படுகிறது. சிலருக்கு எதையும் சீக்கிரத்தில் மறந்துவிடும் நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையேனும் ஜீரக தண்ணீரை பருகி வந்தால் ஞானசக்தி அதிகரிக்கும்.